ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் கள்ளச்சாராயம் குடித்த 68 பேர் இறந்தனர். தமிழகத்தையே அதிர வைத்த இந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன், உறவினர் பரமசிவம், ராமர், தெய்வீகன், அய்யாசாமி, ஷாகுல் அமீது, வேலு, மெத்தனால் சப்ளை செய்த ஜோசப், மாதேஸ், சிவகுமார் உள்ளிட்ட 24 பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். ஒருவர் ஜாமீனில் விடுதலையாக, மற்ற 23 பேரும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐடி நடத்தினால் உண்மை வெளிவராது என தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. ChennaiHighCourt கள்ளச்சாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. இதனிடையே கைதான சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி உள்ளிட்ட 18 பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். குண்டர் சட்டத்தில் தங்களை கைது செய்ததை எதிர்த்து 18 பேரும் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், ஜோதிராமன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதிடுகையில், காலதாமதமாக குண்டர் சட்டத்தில் கைது செய்தனர் என்றார். மேலும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ததற்கான ஆதாரங்கள் அடங்கிய ஆவணங்களை போலீசார் வழங்கவில்லை. எனவே குண்டர் சட்டத்தில் கைது செய்ததை ரத்து செய்ய வேண்டும் என 18 பேரின் வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். அதை கேட்ட நீதிபதிகள், கைதானவர்கள் 6 மாதங்களுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு மேலும் அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது என கேட்டனர். Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை பல ஆண்டாக நடக்கிறது. அதை தடுக்க மதுவிலக்கு போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? மதுவிலக்கு போலீசார் பதிவு செய்யும் பாதிக்கு மேற்பட்ட வழக்குகள் ஜோடிக்கப்பட்டவையாக உள்ளன. உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் கைது செய்வதில்லை. கல்வராயன் மலையில் பல ஆண்டாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. அதை தடுக்காத மதுவிலக்கு பிரிவு போலீசார் மீது அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? மதுவிலக்கு துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என நீதிபதிகள் அரசு வழக்கறிஞருக்கு சரமாரி கேள்வி விடுத்தனர். நீதிபதிகளின் கேள்விகளுக்கு பதிலளித்த அரசு வழக்கறிஞர் கூறியதாவது: 68 பேரை பலி வாங்கிய கள்ளச்சாராயம் Kallakurichi யில் தயாரிக்கப்படவில்லை. மாதவரத்தில் இருந்து வந்தது. Kallakurichi சம்பவத்துக்கும் கல்வராயன் மலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த விவரங்கள் உட்பட கள்ளச்சாராய வழக்கின் ஆவணங்கள் அனைத்தும் இன்று அல்லது நாளைக்குள் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படும். கள்ளச்சாராயத்தால் கிட்டத்தட்ட 70 பேர் பலியான நிலையில் 110 நாட்கள் கருணாபுரம் கிராமமே அசாதாரண சூழலில் இருந்தது. அதனால்தான் கள்ளச்சாராயம் விற்ற நபர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்தோம் என அரசு வழக்கறிஞர் விளக்கமளித்தார்.
இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் 6 மாதங்களுக்கு மேல் சிறையில் உள்ளவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறி 18 பேரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க Kallakurichi கலெக்டர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டனர்.